வாலி மேட் ரம்மணி திலகம் இன் நைன்டீன் நைன்டி ஃபைவ் போத் ஆஃப் தம் பிளெஸ்ட் வித் ஒன் சில்ட்ரன் வாலி ரிசீவ்டு தமிழ்நாடு ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட்ஸ் ஃபார் த பெஸ்ட்லி ரிசீஸ்ட் ஃபார் த மூவிஸ் எங்கள் தங்கம் இவர்கள் விஜய்யா சமவர்கள் வருஷம் பதினாறு அப்புற சௌதங்கள் கேரடி கணுனி அண்ட் த சவுதாரம் தான் காதலின் குண்டை கட்டி வைத்து பார்த்தேன் அத்தனையும் போட்டை உள்ள யோகம் உள்ளவர்க்கு நாளும் நட்ட விதையாகும் நல்ல மரமாகும் ஆடும் வரைக்கும் ஆடியிருப்போம் தங்கமே யான தங்கமே ஆட்டம் முடிந்தால் ஓட்டம் எடுப்போம்